நாளை நமதே, இனி நாளை நமதே, வேளை இனிதே, புதுவேளை இனிதே.
உங்களுக்கு உங்கள் வேட்பாளர் டாக்டர் மகேந்திரன் அவர்களை அறிமுகப்படுத்துவது என் பொறுப்பாகிறது. இப்பொழுது நீங்கள் பார்ப்பது நடிகன் அல்ல, உங்கள் நான். அதனால் தான் உங்களோட சேர்ந்து நாளை நமதே என்று என்னால் சொல்ல முடிகிறது. பாக்கி யாரும் ஊருக்குள்ளேயே போக முடியாமல் அரசியல்வாதிகள் திரும்பி போயிட்டு இருக்கும் போது நாங்கள் மக்களுடன் உரையாட துணிந்தவர்கள், மக்களின் கேள்விகளுக்கு பதில் சொல்ல துணிந்தவர்கள். இங்கே இருக்கும் இளைஞர்கள் நாளைக்கு மார்தட்டி சொல்லலாம், இந்த புரட்சிக்கு வித்திட்டவர்கள் நாங்கள் எல்லோரும் தான். நீங்க பஸ் மேல நின்றுட்டு எங்களை பார்த்து சுட்டாலும் பரவாயில்லன்னு தைரியமா நின்ன மக்கள் நாங்கள். என்னுடைய மக்களை கேள்வி கேட்காமல் இருப்பதற்கு மருந்து கொடுத்து வச்சிருக்காங்க. அதுக்கு மாற்று மருந்து நாங்கள் கொடுத்தே தீருவோம். Makkal Needhi Maiam அதை செய்து காட்டும். எப்படி செய்வது என்பதை விஞ்ஞான பூர்வமாக நாங்கள் ஆய்ந்து அறிந்து தேடி வைத்திருக்கிறோம். நாளை என்பது என்னுடைய நாளை நன்றாக இருக்கும் என்பதற்காக வரவில்லை. இங்கே நான் நம்முடைய நாளை நன்றாக இருக்க வேண்டும் என்பதற்காக வந்திருக்கிறேன். கொங்கு நாடு எங்கள் கோட்டை என்று சொல்கிறார்களே, கோட்டையில அந்த கூட்டம் தான் இருக்கணும் என்று ஆசைப்படுகிறீர்களா? ஆஹ் நான் என்னுடைய முன்னேற்றத்தை தமிழகத்தின் முன்னேற்றமாகவும் எனக்கு பின்னால் நடக்க போகும் முன்னேற்றங்களை நான் விதையிட்டதால் வளர்ந்த பெரும் அழகிய நந்தவனமாகவும் நான் என் மனக்கண்ணில் பார்க்கிறேன். நல்ல இடத்துல நாங்கள் குப்பையை போட மாட்டோம். எங்கள் கூட்டங்கள் முடிந்து கலையும் பொழுது நாங்கள் விழா எடுக்கும் மேடைகளில் எல்லாம் எங்கள் சகாக்கள், எங்கள் தோழர்கள் இருந்து துப்புரவு தொழிலாளர்களாக மாறி அதை சுத்தம் செய்து விட்டு போவார்கள். தயவு செய்து கேளுங்கள், நாளைக்கான விதையை நீங்கள் தூவுங்கள். எங்கள் தேர்தல் பிரகடனத்தில் மனிதன் மலம் அள்ளும் அவலத்தை, மனிதனின் மனிதன் மலத்தை மனிதனே அள்ளும் அவலத்தை போக்குவோம் என்ற சூளுரை இருக்கிறது. மகேந்திரன், டாக்டர் மகேந்திரன் உங்களுக்காக பாராளுமன்றத்தில் குரல் எழுப்ப போகிறவர். சாதனை என்பது சொல் அல்ல, செயல். அதில் உங்கள் பங்கு இருக்க வேண்டும். நாளை உனதே என்று உம்மை பிரிக்கவில்லை, நாளை நமதே.